முருகன் பக்தி கதை. தலைப்பு: மரண பயத்தை வென்ற முருக பக்தன். கதை ஆரம்பம். தென் தமிழகத்திலுள்ள ஒரு சிறிய கிராமம். பசுமை சூழ்ந்த வயல் நிலங்களும் தொட்டிலில் ஊஞ்சலாடும் காற்றும் மஞ்சள் நிற சூரிய கதிரும். அந்த கிராமத்தில் வசித்தார் பழனிசாமி என்பவர். இவர் ஒரு சாதாரண விவசாயி. ஆனால் அவரது வாழ்க்கையில் எப்போதும் ஒரு கவலை இருந்தது, மரணம் என்ற பயம். அவர் எப்போதும் மரணத்தைப் பற்றி நினைத்து மனதில் பதற்றத்துடன் வாழ்ந்தார். ஒரு சிறிய சளி வந்தாலும் இது ஏதோ பெரிய நோயாக மாறிவிடுமோ என்ற பயம். மருத்துவரிடம் அடிக்கடி செல்வது, வீணான பரிசோதனைகள் எல்லாம் ஒரு பழக்கமாகிவிட்டது. பக்தியின் தொடக்கம். ஒருநாள் பழனிசாமி ஒரு குன்று வழியாக பயணம் செய்யும்போது ஒரு சிறிய முருகன் கோவிலைக் கண்டார். அந்த கோவில் பாறைகளுக்கிடையே ஒரு மூதாட்டி பூஜை செய்து கொண்டிருந்தாள். அந்த மூதாட்டியின் முகத்தில் இருக்கும் அமைதி, பக்தி பார்வை அனைத்தும் பழனிசாமியின் உள்ளத்தில் தாக்கம் ஏற்படுத்தியது. அந்த மூதாட்டியிடம் அவர் கேட்டார், அம்மா, உங்களுக்கு வயதும் அதிகம், உடலும் பலவீனமாக இருக்கிறது. ஆனா உங்க முகம் எப்படி இப்படி அமைதியாயிருக்கு? மூதாட்டி மென்மையாகச் சொன்னாள், மரணமா? அது என்னை பயப்படுத்தாது. என் முருகன் இருக்கிறாரே, அவர்தான் எனக்கு உயிர் நம்பிக்கை. அவர் அழைக்கும்போது நான் தயாராயிருப்பேன். மாற்றம் ஏற்படுகிறது. அந்த வார்த்தைகள் பழனிசாமிக்கு ஒரு புதிதான எண்ணத்தை ஊட்டின. நான் இப்போ வரைக்கும் என் வாழ்க்கையை பயத்துடன் வாழ்ந்தேன். ஆனா இதுவரை நம்பிக்கை இல்லாம வாழ்ந்ததால்தான் இப்படின்னு தோணுது. அந்த நாள் முதல் அவர் அந்த கோவிலுக்கு தினமும் சென்று பூஜை செய்யத் தொடங்கினார். ஓம் சரவணபவா என்ற மந்திரம் நாளும் அவரது வாயிலிருந்து ஒலிக்க ஆரம்பித்தது. அவர் தினமும் வேலவை கையில் பிடித்துக் கொண்டு உச்சியை நோக்கி தியானம் செய்தார். சோதனையின் தருணம். ஒருநாள் கிராமத்தில் ஒரு பெரிய காய்ச்சல் பரவியது. பலர் படுத்துவிட்டார்கள். பழனிசாமியும் அந்த நோயால் பாதிக்கப்பட்டார். உடம்பு முற்றிலும் சோர்ந்து போய் மூச்சுவிடவே கஷ்டப்பட்டார். வீட்டில் எல்லோரும் பதற்றத்தில் இருந்தனர். ஆனால் பழனிசாமி மட்டும் அமைதியாக இருந்தார். கண்களை மூடி முருகனை தியானித்தார். சாமி, நான் இப்போ நம்பிக்கையோட இருக்கிறேன். நீ என்னை காப்பாத்தினாலும் பரவாயில்லை, அழைத்தாலும் பரவாயில்லை. உன் பாதத்தில் நான் இருக்க விரும்புகிறேன். அந்த இரவில் பழனிசாமி கனவில் முருகனை கண்டார். முருகன் அழகான வடிவத்தில் வந்து அவரது நெற்றியில் கருணையோடு கைகளை வைத்தார். மறுபிறவி போன்ற பயண ஆரம்பம். அடுத்த நாள் பழனிசாமி எழுந்தபோது அவரின் உடம்பு சற்று நன்றாக இருந்தது. சில நாட்களில் அவர் முழுமையாக குணமடைந்தார். இப்போ அவருக்கு மரண பயம் இல்லை. ஏனெனில் அவர் உணர்ந்தார், நம்பிக்கையோடு வாழ்ந்தால் மரணமும் ஒரு விடுதலையோடு வரும். முருகனிடம் பட்ட பாசம்தான் உண்மையான சுதந்திரம். கடைசி பகுதி, உண்மை நம்பிக்கையின் பாடம். அதன் பிறகு அவர் தனது வாழ்க்கையை சாமி சேவைக்கே அர்ப்பணித்தார்.
தினமும் முருகன் கோவிலில் தன்னார்வ சேவை செய்தார். பலர் அவரிடம் மன அமைதி தேடி வந்தார்கள். அவர் சொல்வார், நம்ம வாழ்க்கையில் மரணம் ஒரு நாள் வரும். ஆனா அதுக்கு முன் நம்ம நம்பிக்கை இருக்கணும். நம்மை காப்பாற்றும் முருகன் இருக்கிறார். நாம பயப்பட வேண்டியதில்லை. முடிவு. இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, பயத்தோடு வாழ்வதை விட பக்தியோடு வாழ்வதே சுதந்திரம். நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் எந்த சோதனையையும் கடக்க முடியும். முருகன் நமக்கு பாதுகாப்பு தரும் வலிமையான கரம்.